ஏன்னா இது என்ன கலர் பவுடர்லாம் எதுக்கு யூஸ் பண்றீங்க?
அது யூஸ் பண்ண மாட்டேங்க.
யூஸ் பண்ணாம எதுக்கு வச்சிருக்கீங்க?
எதுல போட்டாலும் கலர் கலர்.
நேற்று 7 பேருங்க சார்.
எங்க இங்கேயா சார்?
ஆமாம் சார், மொத்தம் 7 பேர் நேற்று டாக்டர்கிட்ட வந்து செக் பண்ணாங்க. உங்கள் வார்டன் கூப்பிட்டு வந்து உடனே நாங்கள் மெடிக்கல் கேம்ப் இன்னைக்கு போட்டதில் 11 பேத்துக்கு ஃபீவர், 8 பேத்துக்கு ஏடிடி.
என்ன கிளீன் பண்ணது? என்ன
உங்களுக்கு தெரியாது? அப்படியே
ஆல்ரெடி பல தடவை அவர்கிட்ட சொல்லேன் சார், லைசன்ஸே கிடையாது, லைசன்ஸ் எடுக்க சொன்னோம்.
நீங்க பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? ஃப்ரீசருங்க அது. பாருங்க, கண்ணுக்கு முன்னாடி தான் எடுக்கிறேன்.
Drinking water.
கொடுமை கையில தொடாதீங்க, தொட்டா கூட நமக்கு வியாதி வரும். சுத்தம்னா என்னன்னு தெரியுங்களா? தெரியுமா சுத்தம்னா?
எதுவுமே சரியா இல்லைங்க.
ஏங்க, நீங்க அதுக்கு முடியலன்ட்டு போயிருங்க. முடியலன்ட்டு போங்க.
இதெல்லாம் என்னத்துக்கு ஆகுது?
இங்க பாருங்க, நீங்களே பாருங்க, உங்க கண்ணுக்கு முன்னாடி எடுக்கிறேன். இந்த ஸ்மெல்ல பாருங்க.
எதுக்கு வைக்கணும் அதை?
அப்படியே அழுகி அழுகி போயிருக்கு.
இப்ப எதுக்கு அதை சேவ் பண்ணி வைக்கிறீங்க? இல்லைங்க, எதுக்காக பயன்படுத்தி குப்பையில போட வேண்டியதுதானே?
இது கொடுக்க போறீங்களா நீ?
பாருங்க, உங்ககிட்ட தான் காமிக்கிறேன் ஐயா.
காலையில போட்டு
இது மாதிரி நம்ம சாப்பிடுவோமா? நம்ம சாப்பிடுவோமா?
எதுக்கு வச்சிருக்கீங்க இது?
சார், இமீடியட் ஆக்ஷன். நீங்க போறதுக்குள்ளே அந்த உடனே கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணிட்டு உடனே உங்களுக்கு போட்டோ அனுப்புறேன்.
உள்ளது ஒரு பக்கெட் எடுத்து போ. போடு உள்ள போ. இதுதான் சூஸ். நீ ஏன் முன்னாடி போற? யார் போறா?
இப்படிதான் தொடர்ந்து போட்டு என்ன கடை? கரெக்டாக கேட்குது. நீ என்னன்னு சொன்ன? நீ ராயப்பேட்டையில இருந்து வரேன். ராயப்பேட்டையில மூடி போட்டு எடுத்துட்டு வந்தியா? அப்புறம் ஏன் வயிற்றால வாந்தி எல்லாம் வராது? இப்படி கொண்டு வந்து போட்டோம்னா அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? இது நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க பாருங்க. அப்புறம் ஏன் பசங்க வாந்தி பேதி காய்ச்சல் வராது?
இல்லை, இந்த டயரியாவில் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஹாஸ்டல் மாணவர்கள்ன்றாங்க. எவ்வளோ பேர் அது?
டயேரியா இல்லை சார், டயேரியா இல்லை.
அது எதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
அதை உணவின் மூலிமா அவன் சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து நம்ம கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செக் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தா இந்த காலேஜ் சேர்ந்த ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்கன்னு சொன்னாங்க சார். உடனடியாக அது இவ்வளோ பேர் வந்து ஒரே டைமில் வாமிட் எடுக்கிறப்போ வேட்ட தண்ணி இல்லையா இல்லை ஃபுட் இல்லையான்னு பார்க்கணும். அது உடனே இப்போ பார்த்துட்றாங்க.
இப்போ எந்த நிலமையில கேன்டீன் இருந்ததுங்க?
இது கொஞ்சம் சுகாதாரம் இல்லாமல் இருந்தது. இப்போ கேன்டீன் நாங்கள் இப்போ கொஞ்சம் மூடி வச்சுருக்கிறோம். நம்ம வார்ன் பண்ணியிருக்கோம்.
வார்ன் பண்ணியிருக்கீங்க.
அது க்ளீன் பண்ண கம்ப்ளீட்டாக அது செயல்படக்கூடாதுன்னு சொல்லிட்டோம் நம்ம காலேஜில்.
உள்ளே நீங்கள் சொல்லும்போது சுத்தன்றது சுத்தமே இல்லாமல் இருக்குது அப்படின்றீங்க.
அதுதான் சுத்தமாக உங்களுக்கு இல்லை. நாங்கள் தான் அதனால தான் நான் மூட சொல்கிறேன். நான் அவங்கள நான் பார்த்தேன்.
இப்போ எவ்வளோ ஸ்டூடெண்ட்டு அந்த டயரியாவில் வந்திருக்காங்க சார்? இந்த வாந்தி அது மாதிரி.
நேற்று 6 நேற்று எத்தனை பேர்?
4 பேர் 4 பேர் சார்.
நேற்று 4, இன்னைக்கு
இன்னைக்கு 4 பேர் சார்.
4. வாமிட்டிங் ஃபீவர் 11 பேர்.
11 பேர்.
நேற்று 4 பேர் இது ஃபீவர் வாமிட்டிங்கு இன்றைக்கி இப்போ 4 பேர். அப்புறம் ஃபீவர் ஒரு 10 பேருக்கு வந்திருக்கு இன்றைக்கி வந்திருக்கு.
இல்லை ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டு.
ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது அவுட் பிரேக் மாதிரி தெரியுது. அதுதான் எல்லாமே தண்ணி கிண்ணி எல்லாருமே நாங்கள் பார்த்துருக்கோம்.